வணக்கம். இதற்கு முந்தைய காணொளியில் விநாயகர் பற்றிய சில செய்திகளை கண்டோம் அல்லவா? மேலும் சில செய்திகளை இந்த காணொளியில் காணலாம். விநாயகருக்கு மூஞ்சூறு வாகனம் ஆனது ஏன்? விநாயகர் ஓங்கார பிரணவ ரூபி என்ற போது அது பெரிய அண்டங்களையும் தனதுட்கொண்ட பிரம்மாண்டமான வடிவம் என நமக்கு படுகிறது. அவருக்கு வாகனம் மூஞ்சூறு என்ற போது மூஞ்சூறு தாங்கத்தக்க சிற்றுருவினர் என்பதும் தெரிகிறது. ஆதலால் கடவுள் அணுவுக்கு அணுவாயும் மகத்துக்கு மகத்தாயும் இருக்கிறார் என்பதை உணர்த்த மூஞ்சூறு வாகனமாயிற்று. எனவே கடவுளிடமிருந்து முதலாவதாக உண்டாகிய ஓங்கார பிரணவ சப்தத்தின் ரூபமே விநாயகர் திருவுருவம் என்பது பெறப்படும். விநாயகர் சன்னதியில் எப்படி வணங்க வேண்டும்? வலக்கையை இடக்கையின் முன்வைத்து வலக்கையால் இடப்புறத்திலும் இடக்கையால் வலப்புறத்தின் மண்டையில் மூன்று முறை குட்டுகளிட்டு வலக்கையால் இடக்காதையும் இடக்கையால் வலக்காதையும் பிடித்துக்கொண்டு மூன்று முறை தோப்புக்கரணமிட்டு விநாயகர் தோத்திரத்தை கூறி வணங்க வேண்டும். ஏன் இவரை இவ்வாறு வணங்க வேண்டும்? ஒரு குற்றவாளி தான் செய்த குற்றத்திற்கு தண்டனையை தானே விதித்து தானே அனுபவித்தல் போல கடவுளின் சமீபத்தில் செல்வதற்கு தகுதி இல்லாதபடி குற்றங்கள் நிறைந்த மக்கள் தாம் செய்த குற்றத்திற்கு தாமே தண்டனைகள் செய்து அனுபவிக்க மேற்கண்டவாறு செய்து இனிமேல் அவ்விதம் குற்றங்கள் செய்ய மாட்டோம் என உறுதி செய்கிறார்கள். கடவுளின் அருள் கிடைப்பதற்கு விக்னங்கள் ஏற்படுமானால் விக்னங்களை நீக்கியருள வேண்டும் எனவும் விக்னேஸ்வரரை வணங்குகிறார்கள். விநாயகருக்கு முன் தேங்காய் விடலை எறிவது ஏன்? நாம் செய்த குற்றங்கள் பாவங்களாக உருண்டு திரண்டு உருக்கொண்டு நிற்கின்றதாய் தேங்காயை பாவித்து அது விநாயகர் வணக்கத்தால் உடைந்து சிதறியது என்று நினைத்து விடலை எறிந்து இனிமேல் அவ்வகை பாவங்களை செய்யாது இருப்போம் என்று நினைத்து கொள்வதற்காக தேங்காய் உடைக்கின்றார்கள். விநாயகர்கள் மூர்த்தங்கள் எத்தனை? பிள்ளையாரின் மூர்த்தங்கள் பனிரெண்டு. அவை வக்ரதுண்டர், சிந்தாமணி, ஏகசானனர், விக்னராஜர், மயூரேசர், பாலச்சந்திரர், துமகேத்து, கணேசர், கணபதி, மகோத்கடர், துண்டி, வல்லபை என்பவையாகும். கேட்டதற்கு நன்றி.